அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாகட்டுமாக. நான் பெட்டில் படுத்திருக்கிறத பார்த்து ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். நோய் பற்றி, நோயும் நோயை பற்றிய படிப்பினை பற்றி உங்ககிட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்காக, சிறுநீரக கல் பிரச்சனைக்காக ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அது சர்ஜரி செய்து நீக்கப்பட்டுச்சு. அது ஒரு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கனால ரெண்டு ஸ்டேஜஸ் சர்ஜரி நடந்துச்சு. இன்றைக்கி இன் இப்போ நான் பேசிகிட்டு இருக்க போது இரண்டாவது ஸ்டே ஸ்டேஜ் ஸ்டென்ட் ரிமூவல் அப்படிங்கிற ஒரு ஒரு வழிமுறையின்படி அந்த கிட்னி ஸ்டோன் எல்லாம் அகற்றப்பட்டிருக்கு. இதில் நான் இந்த இந்த சின்ன ஒரு பாதிப்பில் நான் பெற்ற படிப்பினையை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். முதலாவது விஷயம், இதில் அல்லாஹ்வுடைய வல்லமை, டெக்னாலஜி, மாற்று மருத்துவம், நம்மளுடைய கடமை, சகோதரத்துவம், உறவுகள், இதே போல் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய காசாவுடைய மக்கள், இன்னும் இஸ்லாமிய அடிப்படையில் இந்த நோயை எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்வது சிறப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் நான் இதை பேசுகிறேன். முதலாவது விஷயம் பார்த்திங்கன்னா, அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி நான் இதில் ரொம்ப கண்கூடாக பார்க்குறேன். இதை ஒவ்வொரு மனிதரும், இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரர்களும் இதை பற்றி யோசிச்சு பாருங்களேன். கிட்னி ஸ்டோன் அப்படிங்கிறது ஒரு சின்ன, ஒரு ரொம்ப சின்ன அளவில் அற்பமான ஒரு கல் சிறுநீரகத்தில் போய் அடைச்சிட்டு அது கொடுக்கக்கூடிய வேதனை ரொம்ப கடுமையான வேதனை. அந்த கடுமையான வேதனையை தாங்கி கொள்ள முடியாமல் நான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதை சர்ஜரி செஞ்சேன். ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், பெண்கள், ஒவ்வொரு பெண்களும் கர்ப்பிணி காலத்தில் குழந்தையை பிரசவிக்கும் போது நாலு கிலோ, மூன்றரை கிலோ, அஞ்சு கிலோ ஒவ்வொரு பிரசவத்தில் நான் மூணு குழந்தைங்க, நாலு குழந்தைங்கள்லாம் பிரசவித்து எடுக்கிறாங்க. நாலு கிலோ, பத்து கிலோ, எட்டு கிலோ குழந்தைகளை பிரசவித்து எடுக்கக்கூடிய இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜினால் ஒரு பத்து எம்எம், இருபது எம்எம் ஸ்டோனை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுக்க வேண்டியது இருக்குது. எவ்வளோ அல்லாஹ்வுடைய வல்லமையை பாருங்களேன். அந்த ஸ்டோன், தேவையில்லாத அந்த ஒரு சின்ன கல் எந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்குது. அதை இறைவன் அவனுடைய படைப்பை எவ்வளோ இலகுவாக கொண்டு வரான். பெண்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க அந்த குழந்தையை பெற்றெடுக்கிற போது. அந்த வலியை தாங்கி கொள்ளக்கூடிய பெண்கள் நம்மளால் இந்த வலியை கூட தாங்கி கொள்ள முடியறதில்லை, ரொம்ப கஷ்டப்படுறோம். அந்த கிட்னி ஸ்டோன் வந்தவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை தெரியும். அது ஒரு அல்லாஹ்வுடைய வல்லமையை நான் இதில் கண்கூடாக பார்க்குறேன். ஒரு சின்ன கல் செய்யக்கூடிய பாதிப்பும் அதனால் ஏற்படக்கூடிய வேதனையும் அதில் தெரியுது. அதே மாதிரி இந்த டெக்னாலஜி, உலகளவியல் இருக்கக்கூடிய டெக்னாலஜி, அதை ஒன்றுமே வேறு எந்த ஒரு மாற்று மருத்துவம் மூலமாக எடுக்க முடியல. மாற்று அதை லேசர் பண்ணுறாங்க, அதுதான் இருக்கிறதுலே சிறப்பான மருத்துவம் சொல்லப்படுது. இன்னும் ஷாக் வேவ் ட்ரீட்மெண்ட்டுங்கிறாங்க, அதுலேயும் வலி இருக்கத்தான் செய்யுது. வலி இல்லாமல் ஒரு பெரிய டெக்னாலஜி இன்னும் கண்டுபிடிக்கப்படலை. இந்த சின்ன கல்லை கரைக்க முடியலை. அடுத்தது, இந்த கல் வந்த விஷயத்தை அறிந்து எனக்கு தெரிந்த சகோதரர்கள், நான் இதை வந்துட்டு பகிரங்கமாக யாருக்கும் போடலை, ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால எனக்கு நெருக்கமான சகோதரர்கள் தெரிஞ்சுட்டு பல்வேறு ஊர்கள்லேருந்து மாற்று மருத்துவம், அது சம்மந்தமான மாற்று மருத்துவங்கள் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரர் அவருடைய தாயை வீட்டுக்கு அனுப்பி ஒரு ரணகல்லி என்கிற ஒரு மருந்து அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி திருச்சியிலேருந்து ஒரு சில சகோதரர்கள் நண்பர்கள் ஒரு இலையை அனுப்பியிருக்காங்க. பொள்ளாச்சியிலேருந்து ஒரு சகோதரர்கள் ஒரு மருத்துவம் மாற்று மருத்துவம் ஒரு பொடி அனுப்பியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னும் வேறு வேறு ஊர்ல இருந்தெல்லாம் அவங்களுக்கு தெரிந்த மாற்று மருத்துவம், இந்த இந்த பிரச்சனைக்கு அவர்களுக்கு தெரிந்த மாற்று மருத்துவத்தை அனுப்பியிருந்தாங்க. என் மேலே அன்பு வச்சிருந்தாலும் அந்த அன்பின் அடிப்படையில் இது அவங்க அனுப்பியிருந்தாலும் இதில் நம்ம தெரிஞ்சுக்க கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கிட்னி கிட்னி ஸ்டோனுக்காக மாற்று மருத்துவம் இருக்குது. ஆனால் அந்த வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்யக்கூடிய மக்களாக நம்ம மாறியிருக்கோம். இந்த மாற்று மருத்துவத்தை பற்றியான விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இல்லை. இருந்தாலும் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் வீடியோக்களாக வந்தாலும் அந்த நேரத்தில் நம்ம அதற்கான முடிவு எடுப்பதில் பெரிய தயக்கத்தை காட்ட வேண்டியது இருக்குது. இது ஒரு மாற்று மருத்துவம் சம்பந்தமான ஒரு இது. இன்னொரு விஷயம், இது சம்மந்தமாக நான் வாட்ஸ்அப்பில் என் சகோதரர்கள்கிட்ட ஆடியோ போடுற போது, இதனால் நான் குடித்த தண்ணி தான் இதற்கு காரணமா அப்படின்னு பேசினேன். ஒரு ஆடியோ போட்டேன். அந்த ஆடியோவை எப்படி ஃபேஸ்புக் டிடெக்ட் பண்ணுச்சுன்னு தெரியல. ஃபேஸ்புக் வந்துட்டு அது சம்மந்தமாக எனக்கு வாட்டர் பியூரிஃபையர் சம்மந்தமாக அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ ஃபன்னியாக இருக்குது, ரொம்ப சிறு நகைப்புக்குரிய. நம்மளுடைய அனைத்து ப்ரைவசியான விஷயங்களும் கண்காணிக்கப்படுது. அடுத்தது, இந்த விஷயத்தை நான் என்னுடைய ஒரு சில நண்பர்கள்கிட்ட மட்டும்தான் பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப நெருக்கமான அவர்கள் வந்து அவர்கள் வந்து அன்னைக்கு முதல் நாள் இரவு முழுக்க இருந்து என்னை அழைச்சிட்டு அவங்க செய்தவர்கள் எனக்காக செய்திருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஒரு முஸ்லீம் செய் ஒரு முஸ்லீம்க்கு இன்னொரு முஸ்லீம்க்கு செய்ய வேண்டிய கடமையில் நோயாளியை விசாரிப்பது, அந்த அடிப்படையில் தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது. அந்த இறைவனுடைய வார்த்தைகளும் இறை தூதர்களுடைய மொழியும் தான் அவர்களை அதை தள்ளியது. ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்கள், முஸ்லீமாக இருந்தவர்கள், ஒரு சகோதரர்களை எந்த அளவுக்கு சகோதரத்துவம் நிலைத்திருக்குன்னு பாருங்க. பல பல சகோதரர்கள் வெளியூர்களில், நான் இதை பகிரங்கப்படுத்தலை என்று சொன்னாலும் தெரிந்த சகோதரர்கள் வாய் வழியாக ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டவங்க பல பேர் பல ஊர்கள்ல இருந்து பல ஊர்கள்லேருந்து வந்து வீட்டில் வந்து சந்திச்சாங்க. அப்போ எனக்கு இந்த ஹதீஸ் தான் ஞாபகம் வந்துச்சு.
நம்பிக்கை கொண்டவர்கள் கருணை புரிவதிலும் உதவி செய்வதிலும் அன்பு காட்டுவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் ஒருவருக்கொருவர் ஒரு கட்டிடத்தை போன்றவர்கள், ஒரு ஒரு உடலை போன்றவர்கள். கட்டிடம் இல்லை, உரை உடலை போன்றவர்கள். ஒரு உடலில் ஒரு பகுதி பாதிப்படைந்தால் ஒட்டுமொத்த உடலும் அதற்கான தீர்வை தேடி தீர்வை தேடும் அப்படிங்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை இஸ்லாம் எந்த அளவுக்கு சகோதரத்துவத்தை பேண சொல்லுது, சகோதரத்துவத்தின் மூலமாக எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய மார்க்கம் சகோதரத்துவத்தை ஒரு சகோதரர்களுக்கிடையே நல்லிணக்கத்தையும் அன்பையும் எவ்வளோ விதைச்சிருக்கு அப்படிங்கிறப்போ ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. பல சகோதரர்கள் ஃபோனில் விசாரித்தாங்க, துவா செஞ்சாங்க. அவர்களுக்கு எல்லாத்துக்கும் நானும் துவா செய்கிறேன். இந்த சகோதரத்துவம், இந்த அன்பு கடைசி வரைக்கும் நீண்டு இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு துவாவாக பிரார்த்திக்கிறேன். அதையும் தாண்டி பல சகோதரர்கள் வீட்டுக்கு வந்து, ஒரு சின்ன விஷயம்தான் இது, கிட்னி ஸ்டோனுங்கிறது ஒரு பெரிய சர்ஜரி இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் காட்டிய அன்பும் பாசமும் இறைவனுடைய இறை திருப்திக்காக காட்டிய பாசம்தான் இது, வேற எந்த ஒரு நோக்கமும் இருக்காது அவர்கள். அதை தாண்டி என்னுடைய உறவுகள், என்னுடைய குடும்பத்தார், ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் செய்த பிரார்த்தனைகள் அவர்கள், நான் இதே நான் இப்போ இந்த இப்போ நான் வெக்கேஷனில் இருக்கேன், இந்தியாவில் இருக்கேன். அதே நான் வெளிநாட்டில் இருந்திருந்தால் இந்த உறவுகளை உறவுகள் உடைய அன்பு கிடைச்சிருக்குமா அப்படின்னு தெரியல. என்னுடைய மனைவி, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய தங்கைகள், என்னுடைய பெரியத்தா, பேச்சினத்தா, இன்னும் இன்னும் சில உறவுகள், மாமியார் மற்றும் எல்லாமே உறவுகள், எல்லா உறவுகளும் அவர்களுக்கு அவர்களால் இயன்ற அளவுக்கு அவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் தெரிவித்தாங்க. அதுலேயும் அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான் இங்கே சொல்லப்படுது. ஏன்னா உறவை பேணி வாழ்ந்தால் இறைவனுடைய இறைவன் சொ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, உங்கள் ஆயுள் நீட் ஆயுள் காலம் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் உறவுகளை பேணி வாழுங்க அப்படிங்கிறாங்க. அதுலேயும் உறவுகளை பற்றியான ஒரு படிப்பினை எனக்கு கிடைச்சிது. அதே மாதிரி இந்த ஒரு சின்ன விஷயத்தை, இந்த ஒரு சின்ன ஒரு பாதிப்பை கூட நம்ம தாங்கிக் கொள்ள முடியலைன்னா, நாலு நாள் குண்டடிக்கப்பட்டு ரத்த வெள்ளத்தில் கையிழந்து, கால் இழந்து, கண் இழந்து, உடலில் பல பாகங்கள் அப்படியே ரோட்டில் கிடக்கிறாங்க காசா மக்கள். அந்த மக்களுடைய வலி நம்மளால் இந்த சின்ன கல்லை கூட தாங்கிக் கொள்ள முடியல, இந்த சின்ன வேதனையை கூட தாங்கிக் கொள்ள முடியல. ஆனால் அவர்களுடைய வேதனையை நினச்சி பார்க்குறபோது கண் கலங்குது, கஷ்டமாக இருக்குது. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியல. நம்மளால் பிரார்த்திக்க மட்டும்தான் முடியுது. பிரார்த்தனை தான் நமக்கு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம். அந்த ஆயுதம் வலிமையான ஆயுதம் அப்படிங்கிறதும் நமக்கு புரியுது. இதெல்லாம் தாண்டி, இந்த படிப்பினை எல்லாம் தாண்டி ஒரு கட்டத்தில் இன்னொரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. என்னென்னா ஆரோக்கியம், இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய உடல்.
இந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டியது அஹ், நம்மளுடைய பொறுப்பு. அதில் நான் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்திருப்பேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியுது. அஹ், இருந்தாலும் இறைவனுடைய நாட்டம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் ஒரு துவாவை கேட்க சொல்கிறாங்க. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி சமி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பசரி, அல்ல அல்லாஹும்ம இன்ன அல்லாஹும்ம இன்னக அல்லாஹும்ம, கடைசி வாசகம் ஞாபகம் வர வாயில வர மாட்டேங்குது. அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பசரி சமி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபி பதனி, வலா ஹோல வலா லா இலாஹ இல்லா அன்த அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் துவா. இந்த துவா ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு நாளும் மூன்று தடவை கேட்க சொல்கிறாங்க. இந்த துவாவை நம்ம அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த துவா அனைவரும் இந்த துவாவை ஏற்று கற்றுக்கொண்டு தினமும் சொல்லக்கூடியவர்களாக. இந்த துவாவுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, என் இறைவா, எனக்கு உடலில் வலிமையை தா, உடலில் க சமி கண்களில் ஆரோக்கியத்தை தா, பசரி காதுகளில் ஆரோக்கியத்தை தா, நீயே மிகைத்தவன், நீயே பெரியவன் அப்படிங்கிற இந்த துவா. இந்த துவாவையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ வந்துட்டு நான் இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பண்ணுற நோக்கம் என்னென்னா, இதை இதை சொ இன்னைக்கு சொல்லலைன்னா அதை மறந்து போயிடுவேன் அப்படிங்கிறது மட்டுமே இந்த தவிர, இதனால எந்த ஒரு சிம்பத்தியோ வேறு எந்த ஒரு இது கிரியேட் பண்ணுறது என்னுடைய நோக்கம் இல்லை. அல்லாஹ் ஆலம், உள்ளங்களை அறியக்கூடியவன் அல்லாஹ். இந்த நோயின் மூலம் பெற்ற படிப்பினை, அல்லாஹ்வுடைய வல்லமை, டெக்னாலஜி, இந்த அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு முன்னாடி டெக்னாலஜி ஒன்றுமே இல்லை. மாற்று மருத்துவம், மாற்று மருத்துவம் பற்றிய விழிப்புணர்வு அஹ், நம்மளுடைய கடமை. ஒரு முஸ்லீம் அஹ், பாதிக்கப்பட்டிருந்தால், நோய்வாய்ப்பட்டிருந்தால் ஒவ்வொரு முஸ்லீமும் நோய் விசாரணை செய்வது, அப்படி நோயாளியை விசாரணை செய்வது, அதே மாதிரி சகோதரத்துவத்தை பேணுறது, அஹ், பாதிக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்மளுடைய பிரார்த்தனைகள், அது இல்லாமல் நமக்காக நம்மளுடைய ஆரோக்கியத்திற்காக நம்மளுடைய பிரார்த்தனை. இ- இதுதான் இந்த நோயின் மூலம் நான் பெற்ற படிப்பினையாக நான் கருதுறேன். எனக்காக துவா செய்யுங்க. யாருக்குமே இந்த விஷயத்தை நான் சொல்லலை, எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லலை அப்படிங்கிறத அஹ், ரொம்ப பேர் சொல்லி வருத்தப்பட்டாங்க. துவா செஞ்சிருப்போம் அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. சொல்லக்கூடாதுங்கிறது நோக்கம் இல்லை. ஸோ ஸோ எனக்காக துவா செய்யுங்க. அஹ், இன்ஷா அல்லாஹ் இம்மை நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அஹ், அஹ், சொல்வதற்கான வாய்ப்பை கொடுக்கறதுக்கு துவா செய்யுங்க. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.